அனைவருக்கும் சித்ரா பௌர்ணமி வாழ்த்துக்கள். ஆன்மநலம் டெலிகிராம் குழு சேனல் வாயிலாக இன்றைய சிறப்பு நிகழ்வு சிவபுராணத்தின் பாடல் வரிகளும் பொருள் விளக்கமும். அதை நமக்கு அளிக்க வருபவர் திரு ஆனந்தராஜ் சார் அவர்கள். அவர்களை ஆன்மநலம் டெலிகிராம் குழு அன்பு உள்ளங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன்.
காய்கறி கட் பண்ணி கொடுப்பார், கீரை நறுக்கி கொடுப்பார், விறகு வெட்டுவார், சிமெண்ட் மண்ணை வச்சு பூசியிருக்கார், திண்ணெல்லாம் கட்டியிருக்காரு கந்தாசிரமத்துல. கொடுக்கலன்னா கோவப்படுவாரு, நான் சாப்பிட மாட்டேன் அப்படிம்பாரு. நீங்க எல்லாம் வேலை பார்ப்பீங்க, நான் வேலை பார்க்காம தண்ட சாப்பாடு சாப்பிடணுமா அந்த ஆசிரமத்துல அப்படிம்பாரு. ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமா செய்வார். நம்ம செயலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், ஆனாலும் மகான்கள் கவனத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. செயல் முக்கியம் இல்லை. நீங்க பூசாரியா இருக்கலாம் கோவில்ல, நீங்க ஒரு பாத்ரூமை கிளீன் பண்ற துப்புரவாளராக இருக்கலாம், இல்ல ரோடு போடுறவரா இருக்கலாம், கொத்தனாரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், எந்த தொழில்னாலும் நீங்க செய்யலாம். ஆனால் ஆன்மீகம் தொழில் இல்ல கிடையாது. கவனமா இருக்கீங்களான்றதான் ஆன்மீகம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், அண்ணாமலை சுவாமிகள் இருந்தார், ரமணருடைய சீடர். ரமணர் தனிப்பட்ட முறையில அண்ணாமலை சுவாமிகளை ட்ரெயின் பண்ணார். ரமணர் ரமணர் வந்து பிராமண குடும்பம்னாலும் அண்ணா அண்ணாமலை சுவாமிகள் வந்து சாதாரண ஒரு குடும்பம். ஆனா அதெல்லாம் அவர் பார்க்க மாட்டார். ரமணருக்கு அதெல்லாம் கிடையாது, கேஸ்டும் கிடையாது, ரிலீஜன் கிடையாது. அப்போ ஒரு முறை மழைக்காலம், ஆனால் தியான நேரம், தியானம் பண்ற நேரம், ஏன்னா எல்லாம் ஷெட்யூல் இருக்கும் ரமணாசிரமத்துல, அந்த நேரம் தியானம் பண்ற நேரம். அப்ப கிச்சன்ல இருக்கிறவர் கிச்சன் இன்சார்ஜ் என்ன பண்ணாரு, அண்ணாமலை சுவாமிகள்கிட்ட, அண்ணாமலை கொஞ்சம் விறகு வெட்டி கொடுங்க, தியானம் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் டிஃபன் கொடுக்கணும், விறகே இல்லை, இல்ல பெருசு பெருசா இருக்கு, துண்டு துண்டா கட் பண்ணுங்கன்ட்டாரு. அண்ணாமலை சுவாமிகள் விறகு வெட்ட போயிட்டார். ரமணாசிரமம் அந்த ஹால்ல பாத்தீங்கன்னா அங்கதான் ரமணர் உட்காருவாரு, அது வெளியில தான் கிச்சன் இருக்கும். அப்ப அவர் விறகு வெட்டிக்கிட்டே இருக்காரு, எல்லாரும் தியானம் பண்றதுக்கு போயிட்டு இருக்காங்க, மெடிடேஷன் ஹாலுக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் அண்ணாமலை சுவாமிகளை பார்த்துட்டு தான் வராங்க. ஆடப்பாய் முட்டா பைய தியானம் பண்றதை விட்டுட்டு விறகு வெட்டிட்டு இருக்கான் பாரு தியான நேரத்துல. அவர் பாட்டுக்கு கவனமா அந்த கத்தி எடுத்து அந்த விறகை வச்சு ரொம்ப கவனமா வெட்டுறாரு.
இவங்கெல்லாம் இவரை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு போறாங்க, எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு போறாங்க. அதெல்லாம் அவரு கேரே பண்ணல. இப்ப கடவுள் கொடுத்த டைரக்ஷன் கட விறகு வெட்டுறதுதான், அதை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. சோ தியானம்லாம் முடிஞ்சிருச்சு. அப்ப அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, தியானம் பண்ணி எல்லாம் முடிச்சவங்க பெரிய சக்தி கிடைச்சிச்சு, நம்மளாம் பயங்கரமா கடும் தவம் பண்ணிட்டோம், அந்த அண்ணாமலை முட்டா பையன் தியானம் பண்ணாம விறகு வெட்டி காலத்தை வீணாக்குறான், ஆன்மீகத்துக்கே லாய்க்கு இல்ல, அவனேனோ பகவான் தூக்கி வச்சு கொண்டாடுறாரு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க குசு குசுன்னு, குருவுக்கு காதுக்கு கேட்காத மாதிரி. இந்த குரூப்ல இப்படித்தானே பேசுவாங்க இல்லையா, குருவுக்கு கேட்காம பேசுறாங்க. அப்ப பகவானுக்கு அது புரிய வருது, என்னதான் பேசுறீங்க சொல்லுங்களேன், நானும் தெரிஞ்சுக்கிடுறேன் அப்படிங்கிறாரு. அப்போ எல்லாரும் சொல்றாங்க, நம்ம எல்லாம் இங்க தியானம் பண்ணிட்டு இருக்கோம் பகவானே, ஆனா அண்ணாமலை சுவாமிகள் வந்து விறகு வெட்டி டைம் வேஸ்ட் பண்றாரு, விறகு வெட்டிக்கிட்டு இருக்காரு, அதை தான் பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவார். பகவானுக்கு ஓரளவு இங்கிலீஷும் தெரியும், நல்லா கான்வென்ட்ல வெள்ளைக்காரன் ஸ்கூல்ல படிச்சவர், அதனால அழகா அடிக்கிறார் இங்கிலீஷ்ல. Annamalai doing meditation, we are trying to do meditation அப்படிங்கிறாரு. அண்ணாமலை தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கான், நம்ம எல்லாம் தியானம் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறார். இவங்க எல்லாம் இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு கண்ணை மூடிக்கிட்டு தியானம் பண்ணணும், கடவுளை நினைக்கணும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க தியானம் பண்றது. ஆனா அண்ணாமலை சுவாமிகள் மனதையும் உடல் செயலையும் ஒன்றி வைத்து அங்க தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் விறகு வெட்டல, விறகு வெட்டுற செயலை தியானமா பண்ணிட்டு இருக்காரு. இவங்க எல்லாரும் தியானம் பண்றேன்னு தியான ரூம்ல உட்காந்துட்டு கவனச்சிதறலோட சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ செயல் முக்கியம் இல்ல, கவனம் தான் முக்கியம். இன்னும் ஒரு ஜென் கதை கூட உண்டு. ஒரு ஜென் குரு அவர்கிட்ட ஒரு சீடன் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தான். சரி, அவனுடைய பிராக்டிஸ் பயிற்சி காலம் முடிஞ்சிருச்சு. சரிப்பா, நாளைக்கு காலையில நீ வந்து என்னைய பார்த்துட்டு பேசிட்டு நீ உங்க வீட்டுக்கு போலாம், உன்னுடைய ட்ரைனிங் எல்லாம் முடிஞ்சு போச்சு, நாளை காலையில வ டைம் முடிஞ்சு போச்சு, நாளை காலையில வந்து என்னை பார்த்துட்டு நீ போயிடலாம் அப்படின்ட்டாங்க. அந்த சீடன் என்ன பண்ணாரு, நம்ம நாளைக்கு வீட்டுக்கு போறோங்கிற ஒரு குஷி வந்துருச்சு. அப்பா, இந்த சாமியார்ட்ட நம்ம இவ்வளவு நாளா ட்ரெயின் கொண்டு போடு, நம்ம அம்மா அப்பா கொண்டு விட்டுட்டாங்க, படாத பாடு பட்டுட்டோம், நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டாரு, ஓடிட வேண்டியதான் நாளைக்கு அப்படின்னு கட கட கடன்னு காலையில குளிச்சுட்டான். போய் குருவை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு சொல்லிட்டு கிளம்ப வேண்டியதான் அப்படின்னு குளிச்சுட்டு கிளம்பும் போது மழை பெஞ்சிச்சு. மழை பெஞ்சோடனே கொடை எடுத்துட்டான். கொடையை எடுத்துட்டு செருப்பம் போட்டுக்கிட்டு கட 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 கடன்னு போனான். அவனுடைய குடியில இருந்து கொஞ்சம் தூரம் குருவுடைய குடில் போயிட்டு மழை வேற பெய்தா, சரி சரி டக்குன்னு கிளம்பிரும் சொல்லிட்டு கொடையை மடிச்சு வச்சுட்டு செருப்பையும் விட்டுட்டு உள்ள போய் நமஸ்காரம் பண்ணான். கிளம்பணும் கிளம்பணும் கிளம்பணுங்கிற மோட்டி, அந்த உடல் செயல்ல கவனம் இல்லை. இப்ப குரு ஒரு கேள்வி கேட்டார் நமஸ்காரம் பண்ண உடனே, குருவே நான் கிளம்பலாமா கிளம்பலாமா இல்லையான்னு முடிவு பண்ணா ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லு அப்படின்னாரு. என்ன கேள்வி? இப்ப கொடைய மடிச்சு வச்சுட்டு செருப்பை விட்டுட்டு கொடைய வச்சுட்டு வந்திருக்கல வெளியில வாசல்ல. ஆமா. செருப்பை கொடைக்கு லெப்ட்ல விட்டியா ரைட்ல விட்டியான்னு கேட்டாரு. உன்னுடைய செருப்பை காலனிய கொடைக்கு வலது பக்கம் விட்டியா இடது பக்கம் விட்டியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். இவனுக்கு தலை சுத்தி போச்சு, என்னடா இது தொல்லையா போச்சு, செருப்பை கழட்டி விட்டோமா கொடையை மடிச்சு விட்டோமா வந்தமான்னு இருந்தது. இவர் என்ன லெப்ட்ல விட்டலையா ரைட்ல விட்டியான்னு கேக்குறாரு கொடைய செருப்பை. யோசனை பண்ணான், எனக்கு ஞாபகம் இல்லையே குருவே அப்படின்னா. நீ வீட்டுக்கு போக முடியாது, உன்னோட ட்ரைனிங் இன்னும் முடியல, உனக்கு இன்னும் பக்கம் வரல, போய் வேலையை பாருன்ட்டார். இப்படிதான் ஜென் மாஸ்டர்ஸ் நிறைய ட்ரைனிங் கொடுப்பாங்க. தர்க்கவனம் அருமையான மருந்து. தர்க்கவனம் இல்லாததுதான் நோய். உலகத்தின் மிகப்பெரிய நோய் என்ன தெரியுமா? கவனம் இல்லாம வாழ்றது. கவனம் ரொம்ப முக்கியம். தியானம்னாலே கவனம்னு தான் பேரு. தியானம்னா நிறைய பேர் கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துருக்குதுன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி இல்லை. நீங்க செய்யும் செயலை கவனமாக செய்வது, அதற்கு பேர் தான் தியானம். நம்ம எல்லாருக்கும் ராமகிருஷ்ணர் தெரியும், சுவாமி விவேகானந்தருடைய குரு. அவரு ராமகிருஷ்ணரு தன்னோட தலையை வச்சு டாய்லெட்டை கிளீன் பண்ணியிருக்காராம். தலை முடிய வச்சு டாய்லெட்டை கிளீன் பண்ணிட்டு வந்திருக்காராம். ராமகிருஷ்ணர் அந்த வேலை பண்ணியிருக்காரு. இங்க செயலில் முக்கியம் இல்லை, என்ன செயல்.
இங்க கவனம் இருக்கா? உங்கள் உடம்புக்கான வேலையை கடவுள் கொடுக்கிறார், பிரபஞ்சம் கொடுக்குது. இந்த நேரம் இந்த உடம்பு இங்கதான் இருக்கணும், இந்த வேலை பண்ணணும் அப்படின்னு. அதனால் இறைவனின் வேலையை நீங்க உட்கார்ந்து சிந்திச்சுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது எப்படி பர்ஃபெக்டா முடிக்கலாம், அது எப்படி சிற திறம்பட முடிக்கலாம்ங்கிறது மட்டும்தான் நம்ம உரிமை. அதற்கு தான் சிந்தனையாற்றல். இப்படி கவனத்துடன் இருந்தால் நீங்கள் ஞானியாகலாம், கடவுளாகலாம். அப்ப உடம்பு செய்யற செயலில் மனதை வைக்கணும். தனியா குரங்கு வேலை பார்க்கறதுக்கு அலோ பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். இது ரொம்ப முக்கியம். இன்னொரு கதை கூட சொல்லுவாங்க. இரண்டு நண்பர்கள். அந்த இரண்டு நண்பர்கள் ஒருத்தர் சினிமாவுக்கு போகணும்னு சொன்னான், இன்னொருத்தன் கோயிலுக்கு போறேன்னு சொன்னான். ஆனா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி யோசிக்கிறான். கோயிலுக்கு போறவன் சினிமா போட்டிருப்பாங்களே, அவங்களோட சினிமாவுக்கு போயிருக்கலாமோ அப்படின்னு. சினிமாவுக்கு வந்தவன் கோயிலுக்கு போயிருக்கலாமோ, சாமினா கும்பிட்டுருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். ரெண்டும் வேஸ்ட். அப்போ உடல் செய்யும் செயலிலிருந்து மனம் பிரியக்கூடாது. இன்னும் சாதாரணமா தெரியும், செஞ்சு பாருங்க, அது எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். இது சொல்றப்ப கேட்கிறப்ப சாதாரணமா இருக்கும். இது செஞ்சு பார்க்கணும். ஒவ்வொரு கணமும் உடல் செயலில் நம்ம மனம் வந்து இருக்கான்னு செஞ்சு பார்த்தாதான் தெரியும் நமக்குள்ள எவ்வளவு குரங்குத்தனம் இருக்கு அப்படின்னு. அப்படி நிறைய டெக்னிக் இருக்கு. நம்ம பார்த்தோம், குரு கிட்ட போறது ஒண்ணு, கடவுளிடம் சரணாகதி ஒண்ணு, கவனமா நம்ம பண்றது, அதான் உடம்பு செயலியே மனசே வைக்கிறது. அடுத்தது ஞான கருத்துக்கள் கேட்க கேட்க மனநாசம் நடக்கும், அதுவும் நடக்கும். அதுதான் ஆத்ம விசாரம், அதுவும் ஒரு டெக்னிக் தான். நிறைய ஞான கருத்துக்களை காலையில நம்ம அஞ்சரை மணிக்கு கேட்கிறோம், காலையில பேசுறோம் அப்படின்னா அதுதான் அதிகாலை பொழுதுபோக்கான விஷயங்களை பண்ணக்கூடாது. நிறைய ஆன்மீக விஷயங்கள், தியானம் பண்றது, சத்சங்கம், கலந்து ஞான கலந்துரையாடல், இதெல்லாம் ஏன் அதிகாலை பண்றதுன்னா, அதிகாலையே நீங்க அந்த இறைநிலையில இருந்தீங்கன்னா,
அது இருக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கே இருக்கு.
அதிகாலையிலேயே நீங்க அந்த இறை சிந்தனையில இருந்தீங்கன்னா அந்த ஹோல் டே உங்களுக்கு நல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
நீங்க அதிகாலையிலேயே சினிமா பாட்டை கேட்கறது, குப்பை விஷயங்களை பேசுறது, விதண்டவாத யூடியூப் எல்லாம் பாக்குறது பாத்தீங்கன்னா மனம் பலவீனமாயிடும். அன்னைக்கு ஃபுல் டே உங்களுக்கு நல்லாவே இருக்காது. ஸோ எப்பவுமே ஏர்லிங் மார்னிங் இந்த சத் சங்கம் பக்தி சார்ந்த விஷயங்கள்லாம் ஏன் காலையிலேயே வச்சிருக்காங்க அப்படின்னா, காலை மாலை வச்சிருக்காங்கன்னா காலை எழுந்ததும் அந்த ஞான கருத்துக்கள் உங்களுடைய மனநாசம் பண்ண வைக்கும். தூங்குறதுக்கு முன்னாடியும் நீங்க அந்த மாதிரி சத் சங்கங்கள் நல்ல ஆன்மீக விஷயங்களை பேசிட்டு படுத்தீங்கன்னா உங்கள் மனநாசம் நடக்கிறதுக்கு இது உதவி செய்யும். ஆனா ஞான கருத்துக்கள் நிச்சயமாக மனநாசம் செய்யும், அது டவுட்டே கிடையாது. இதெல்லாம் நம்ம வந்து இந்த எப்பவும் குரங்குத்தனமா இருக்கக்கூடிய இந்த மனதை நாசம் செய்வதற்கான ஒரு மெத்தடு. அந்த மெத்தடு தான் நம்ம இதுல அவர் சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டே வந்தோம். அடுத்தது கடைசியில இன்னொரு வார்த்தை சொல்றாரு, மறையோனே அப்படிங்கிறார். இறைவனை வந்து மறையோன் அப்படிங்கிறார். மறையோன்னா நம்ம பார்த்தோம், மறைஞ்சிருக்கிறவர் கிடையாது, அந்த அர்த்தம் கிடையாது. அதாவது ரொம்ப தெளிவா கடவுள் இருக்காரு, எல்லாமாகவும் இறைவன் தான் இருக்கிறாரு, எல்லா வடிவங்களும் இறைவனுடைய வடிவங்கள் தான். அங்கங்கனாதபடி எங்கும் நீக்கமர நிறைந்து இருக்கிறான். ஆனால் மக்களால அதை புரிஞ்சுக்க முடியல. கடவுள் தெரியலங்கிறாங்க, கடவுளை பார்த்திருக்கியாங்கிறாங்க. அப்ப அவங்க கடவுளுங்கிறது எப்படி முடிவு பண்ணிருக்காங்கன்னா, கடவுள்னா ஏதோ போட்டாவில் இருக்க மாதிரி கை கால்லாம் வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கணும், முருகர் மாதிரி புள்ளியார் மாதிரி வரணும், அப்படிலாம் வந்து நம்ம முன்னாடி காட்சி கொடுக்கணும், காட்சி கொடுத்து ஏதாவது பண்ணாதான் கடவுள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். கடவுள்னா அது இல்லை. கடவுளுங்கிறது இந்த பிரபஞ்சத்தில் நிஜத்தில் உள்ள அனைத்து பொருள்களின் கூட்டு, அது தான் கடவுள். நிஜத்தில் இருக்கணும், கற்பனையில் இருக்கக்கூடாது. நிஜத்தில் இருக்கிற பொருளா இருக்கணும். அது எந்த பொருளா இருந்தாலும் அது கடவுள் தான். ஆனா அது யாருக்கும் புரிய மாட்டேங்குது, ஒரே குழப்பம் அடைகிறாங்க, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் அதை வந்து மறைப்பொருள் அப்படிங்கிறார் மாணிக்கவாசகர் பெருமான். இதுல ரகசியம்லாம் ஒண்ணும் இல்லை, ஒரு ரகசியமும் கிடையாது.
எல்லாமே என்ன சொல்லுது? வேதங்களாக இருக்கட்டும், உபநிடதங்கள், எந்த ஞானிகள், சித்தர்கள் எல்லாரும் சொல்றாங்க, இருக்கிறது கடவுள் மட்டும்தான். இந்த மனசு தான் கடவுளையும் ஒன்னையும் பிரிக்குது, அவ்வளவுதான், எளிமையா சொல்லிட்டாங்க. ஆனா இது மக்களால புரிஞ்சிக்க முடியல. இது புரிஞ்சிக்க முடியாத பொருளாவே இருக்கு இன்னைக்கு வரைக்கும். கடவுள்னா இன்னைக்கு யாருக்கும் புரிய மாட்டேங்குது. நிறைய பேருக்கு மனிதர்கள் தன்னை கடவுளின் அம்சம் சொன்னாலே ஆச்சரியமா இருக்கு. அட நான்லாம் கடவுளா அப்படின்னு கேட்பாங்க. நான் ஒரு பாவின்னா நம்புவாங்க, ஆனா கடவுள்னா நம்ப மாட்டாங்க. ஏன்னா இந்த சமுதாயத்துல பாவிங்கிற சொல்ல அவ்வளவு போதிச்சிருக்காங்க, ஆனா இறைநிலையை யாரும் போதிக்கல. அதனால அதிகமா போதிச்ச சொல்ல நம்ம நம்புறோம், சத்தியத்தை நம்ப மாட்டோம். அதனாலதான் அந்த கிளிப் நான் போட்டேன். அதுல வருது இல்லையா, அந்த பெண் கேக்குறா, எனக்கு நீ தண்டனை கொடு அப்படின்னு இயேசுநாதர் கேக்குறா. இயேசுநாதர் அழகா சொல்லிடுறாரு, உனக்கும் கடவுளுக்கும் நான் யாரு நடுவுல அப்படின்னு. அருமையான வார்த்தை. நீயும் கடவுள், உன்னுடைய செயலிலும் கடவுள் கடவுள் இருக்காரு. சரி, அந்த கடவுள் நிலையில நீ உணர்ந்துட்ட, நீ பண்றது தப்புன்னு நீ உணர்ந்துட்டு போ. நான் யார் பஞ்சாயத்து பண்றது? நான் என்ன கடவுளா? ஒட்டுமொத்தம் நானா என்ன? நீ இறைவன் இல்லையா? நீ பாவிங்கிறதுலாம் ஒண்ணும் இல்லை, மன்னிக்கப்படுவ, நீ போயிட்டு வா அப்படின்றாரு. சோ அதனால நம்ம எந்த நிலையிலும் இறைநிலையில இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம மறந்துடவே கூடாது. ஆனா அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியலங்கிறது தான் மாணிக்க வாசக பெருமான் இங்க மறைப்பொருள் அப்படிங்கிற மறையோனே அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் இந்த ரகசியம் ரகசியம்ங்கிறாங்க. ஆனால் இது வந்து ரகசியம் இல்லை, ஓப்பன் சீக்ரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. திறந்த வெளி ரகசியம். அதாவது எந்த மறைப்பும் இல்லாமல் எங்கும் நீக்கமற நிறைஞ்சிருக்கு. நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற அத்தனையும் கடவுள் தான். அப்போ ஓப்பனா தானே இருக்கு, ஆனா நமக்கு புரிய மாட்டேங்குது. அதனாலதான் அதை வந்து திறந்த திறந்த வெளி ரகசியம்னு சொல்றாங்க. திறந்த வெளியா தான் இருக்கு, ஓப்பனா தான் இருக்கு, ஆனா யாருக்கும் புரிய மாட்டேங்குது. நம்ம ஒரு பாட்டுல கூட வரும், கனகப்பட்டி ஐயா பாடுவாரு, ஆன்மீகம்னா என்னன்னா யாருக்கும் புரியல அப்படின்னு ஒரு பாட்டு வரும்.
அந்த மாதிரி எளிமையான ஒரு ஆன்மீகத்தை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, குழப்பிக்கிறாங்க கிடந்து. கடவுள்னா குழப்பிக்கிறாங்க. அப்போ எங்கேயோ ஒருத்தர் தனியா உட்கார்ந்துருக்காரு, அவரு தான் கடவுளுங்கிறதெல்லாம் இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் நிஜத்தில் உள்ள அனைத்து பொருள்களின் கூட்டுதான் கடவுள். இதை மறந்துடவே கூடாது. அப்போ கடவுளுங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா அவர் மறைப்பொருள்லாம் கிடையாது, வெட்ட வெளிச்சமா நமக்கு தெரியும், எளிமையா புரிஞ்சுக்க முடியும். அதனால அது வந்து திறந்த வெளியா இருந்தாலும் அதை யாரும் புரிஞ்சிக்க முடியலங்கிறதுனாலதான் அது ஓப்பன் சீக்ரெட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால இந்த நாற்பத்தஞ்சாவது வரியில வந்து மாணிக்கவாசக பெருமான் மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே அப்படிங்கிறது காரணம் அதான். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிற இறைவன் சதா மாறிக்கொண்டிருக்க இந்த மனசை நாசம் பண்ணி உங்களையும் இறைவன் தான் அப்படின்னு உணவை உணர வைக்கிறார். அப்ப கடவுளையும் நம்மளையும் பிரிக்கிறது வேற யாரும் இல்லை, நம்முடைய எண்ணங்கள் தான் கடவுளையும் நம்மளையும் பிரிக்குது ஒழிய வேற யாரும் இறைநிலையை விட்டு நம்மளை பிரிக்கவே முடியாது. அந்த எண்ணங்களுக்கும் சிந்தனை சிந்தனைகளுக்கும் காரணம் நாம தான். அதையும் மறந்துடக்கூடாது. ஸோ முழு கவனத்தோடு இருக்கணும். ஒரு குரு அல்லது தெய்வத்திடம் சரணாகதி அடையலாம், முழு கவனமா செய்யலாம். ஒவ்வொரு செயலையும் கவனமா செய்யணும். உடம்பு செய்யற செயலோடு மனசை ஒன்றை வச்சு செய்யணும். இப்படி நிறைய ப்ராக்டிஸும் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் செஞ்சு பாருங்க. நடைமுறையில ஆன்மீகம்னா என்னன்னு தெளிவா நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.